ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் வராகி அம்மாவாகிய நான் என்னிடம் வைத்த வேண்டுதல்கள் பல இருக்கின்றன. ஆனாலும் என் குழந்தை, அதில் நீ என்னிடம் முதன் முதலாக வைத்த வேண்டுதல் இப்பொழுது வலுப்பெற்று நின்று கொண்டிருக்கிறது. என் குழந்தை, உனக்கு தெரியும் அல்லவா, நீ இந்த வராகியானவளிடம் என்ன வேண்டுதலை வைத்தாய் என்று என் குழந்தை நீ நினைக்கலாம். அம்மா, அதை விட முக்கியமான வேண்டுதலை நான் இப்பொழுது வைத்திருக்கின்றேன், எனக்கு அதனை நிறைவேற்றி கொடுங்கள் என்று என் குழந்தை எப்பொழுதுமே நீ என்னிடம் எதை சொன்னாலும் அதை மறக்கக்கூடாது. நீங்க சொன்ன விஷயத்தை நீங்கள் சொன்ன விஷயத்தை எப்பொழுதுமே நினைவில் வைத்திருப்பேன். நீ என்றோ கேட்ட வேண்டுதல் என்று நினைத்து அதை மறந்திருப்பாய். ஏனென்றால் ஒரு கஷ்டம் வந்தால் அந்த கஷ்டத்தினுடைய வீரியம் குறையும் பொழுது நீ என்னிடம் வைத்த வேண்டுதல்களை மறந்து விடுவாய் அல்லவா? அடுத்தது உனக்கு வாழ்க்கையில் எது முக்கியம் என்று தேடிச் சென்று விடுகின்றாய் அல்லவா? இப்படித்தான் இருக்கக்கூடாது என்று உன் வராகி அம்மாவிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தை, ஏன் தெரியுமா நீ அழுது புலம்புவது எல்லாம் தேவையில்லை என்று உன் வராகி அம்மா சொல்லும் பொழுது உனக்கு கோபம் வருகின்றது. என்னுடைய கஷ்டம் எனக்கு தானே தெரியும், என்னிடத்தில் நீ இருந்து பார்த்தால் அது உனக்கு புரியும் என்று நினைக்கின்றாய். இப்படி கோபப்படுகின்ற என்னுடைய குழந்தை, உன்னுடைய கால நேரங்கள் சூழ்நிலைகள் எல்லாம் மாறும் பொழுது அந்த விஷயத்தை மறந்துவிட்டு இப்படி ஒன்று வாழ்க்கையில் நடந்ததா என்பதை கூட மறந்துவிட்டு அடுத்ததை நோக்கி நகர்ந்து விடுகின்றாய் அல்லவா? அப்படியானால் யார் மீது தவறு இருக்கின்றது? நான் அதை நிறைவேற்றி கொடுத்திருந்தால் கூட அது உனக்கு தெரியாமல் போயிருப்பது போல உனக்கு அதனுடைய முக்கியத்துவம் தெரியாமல் போயிருந்திருக்கும். அதனால்தான் உன் வராகி அம்மா உனக்கு அப்பொழுது அதனை கொடுக்கவில்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு வேண்டுதலில் நீ நிலைப்பாட்டோடு இருக்கின்றாயோ, எந்த ஒரு வேண்டுதல் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று எப்பொழுதுமே உன்னுடைய மனநிலையில் மாற்றங்கள் ஏற்படுத்தாமல் இருக்கின்றாயோ, அந்த வேண்டுதலை உனக்கு நான் நிறைவேற்றி கொடுப்பேன் என்று வாக்குறுதி அளித்திருக்கின்றேன். ஆனால் நீயோ நேரத்திற்கு ஏற்றாற் போல ஒவ்வொரு வேண்டுதல்களையும் மாற்றிக்கொண்டே இருக்கின்றாய். இப்படி நீ மாற்றிக்கொண்டே இருக்கும் பொழுது அம்மாவையும் சேர்த்து அல்லவா நீ குழம்பி விடுகின்றாய்.
உன் வராகி அம்மா உனக்கு ஒரு உறுதியான நிலைப்பாட்டோடு இன்று வந்திருக்கின்றேன். நீ எத்தனை வேண்டுதல்கள் என்னிடம் வைத்திருந்தாலும் உன்னுடைய முதல் வேண்டுதல்கள் நீ முதன்முறையாக என்னிடம் என்ன வேண்டுதலை வேண்டி நின்று கொண்டிருந்தாயோ அந்த ஒரு வேண்டுதலை நிறைவேற்றி கொடுத்து விடலாம் என்று நினைத்துவிட்டு என் குழந்தை வராகி அம்மா என்று நீ நினைக்கலாம். நிச்சயமாக உன் வராகி அம்மா ஒரு காரியத்தை செய்ய துணிகிறேன் என்றால் அது உனக்கு நல்ல விஷயமாக மட்டும்தான் இருக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நீ முதன் முதலாக என்னிடம் வைத்த வேண்டுதலை உனக்கு நிறைவேற்றி கொடுத்தாலே இப்பொழுது உன் வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் உனக்கு தீர்வு கிடைத்துவிடும். ஏனென்றால் நீ மறந்து போய்விட்டாய் என்னிடம் என்ன வேண்டுதலை வைத்தாய் என்று. அதனால்தான் இப்பொழுது இருக்கின்ற வேண்டுதலை மட்டும் நிறைவேற்றி கொடுங்கள் என்று நீ என் முன்னால் நிற்கின்றாய். என் குழந்தையே, நீ முதலாவதாக வைத்த வேண்டுதல் உனக்கு நிறைவேறி விட்டதென்றால் உனக்கு இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளும், இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளும், இதற்கு முன்னால் நடந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளும் முடிந்துவிட்டது என்று அர்த்தம். அதனால் நீ கவலைப்படாதே. எப்பொழுதுமே உன் வராகியானவள் உனக்கு தவறான எந்த ஒரு விஷயத்தையும் செய்து கொடுத்து விட மாட்டேன். நான் செய்கிறேன் என்றால் அது நல்ல விஷயமாக மட்டும்தான் இருக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ என்னிடம் முதலாவதாக வைத்த வேண்டுதல் என்னவென்று இப்பொழுது சிந்தித்துக் கொண்டிருக்கின்றாய். என்ன கேட்டிருப்போம் என்று நீ இப்பொழுது உன் மண்டையை போட்டு உடைத்து கொண்டிருக்கின்றாய். நமக்கு நம் வராகி அம்மா நிறைவேற்றி கொடுப்பாளா என்றால் அது முக்கியமான வேண்டுதலாக இருக்குமா என்று யோசிக்க தொடங்கிவிட்டாய். நிச்சயமாக என் குழந்தை, நீ என்னிடம் கேட்டாய் தெரியுமா, உன் வராகி அம்மா எனக்கு எத்தனையோ கஷ்டங்கள் இருக்கின்றது, எனக்கு வாழ்க்கையே வேண்டாம் என்கின்ற மனநிலை கூட அப்பொழுது வந்து செல்கிறது. எனக்கு நீ எனக்கு பொன்னோ பொருளோ எதுவும் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் என் மனதிற்கு நிம்மதியை மட்டும் கொடு. என்னை சுற்றி இருக்கின்ற தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் அகற்றிவிடு. நான் நிம்மதியாக வாழ வேண்டும். மனதிற்குள் எந்த ஒரு கஷ்டங்களும் இல்லாமல் வாழ வேண்டும். எத்தனை பிரச்சனைகளை வந்தாலும் அதை எல்லாம் தாங்குகின்ற மன வலிமை எனக்கு இருக்கின்றது. ஆனால் இந்த நிம்மதி ஒன்றை மட்டும் எனக்கு பரிசாக கொடுத்தாயே என்று என் குழந்தை என்னிடம் கேட்டாயே. யோசித்துப்பார், இப்படி என்றாவது ஒரு நாள் கேட்டாயா என்று. நீ கேட்டது உண்மைதான், உனக்கு அதற்கான தீர்வினை தரப்போவதும் உண்மைதான். என் குழந்தை, நிச்சயமாக உனக்கான நிம்மதியை நான் கொடுக்கின்றேன். அதற்கு என் குழந்தை, நீ இப்பொழுதே என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? இந்த தாயானவளின் மீது முழுமையான நம்பிக்கை வைத்து உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற எல்லா விஷயங்களும் நல்ல விஷயங்கள்தான். இதில் என்ன கெட்டது நடந்தாலும் அவையெல்லாம் தானாகவே கடந்து போகும். அதனால் உனக்கு எந்த பாதிப்பும் ஏற்பட போவதில்லை என்பதை முதலில் நீ மனதார நம்ப வேண்டும். நம் வாழ்க்கைக்குள் இருக்கின்ற ஒவ்வொரு நொடியும் நமக்கான சந்தோஷத்தை கொடுத்து கொண்டே இருப்பாள். கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, தாமதம் ஆகின்ற விஷயங்களாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றிற்குமே நல்ல பதிலை நம் அம்மா தந்திடுவாள் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்க வேண்டும். இதை நினைத்த என்னை தேடி வருகின்றாய் என்பதை நான் அங்கு அறிவேன். உனக்கான நிம்மதியினை நான் கொடுத்து விட்டால் உனக்கு வருகின்ற எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்ந்துவிடும் என்று தானே அர்த்தம். ஆசைப்பட்டு ஒரு வாழ்க்கையை என்னிடம் கேட்கிறாய் என்றால் உனக்கு நிம்மதி என்று ஒன்று கிடைக்கும் பொழுது அந்த வாழ்க்கை உனக்கு கிடைத்து விட்டது என்கின்ற அர்த்தத்தை தானே அது உணர்கின்றது. அதனால் இதை நினைத்து மனவேதனை அடையாதே. உன் வராகி அம்மா ஒரு பொழுதும் உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டே இருந்து விடுவாள் என்று நினைத்து நீ மனவேதனை அடையாதே. உன்னுடைய வேண்டுதல்கள் நிறைவேறவில்லை என்பது உனக்கு இன்னும் மிகப்பெரிய வேதனையாக இருந்து கொண்டிருக்கின்றது. நீ அதையெல்லாம் சிந்திப்பதை விடுத்து நம் தாயானவள் நமக்கு எப்பொழுது நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றாளோ அப்பொழுது நமக்கு நிச்சயமாக கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு நீ இருக்கின்ற பட்சத்தில் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகவே நடக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. நல்ல விஷயங்களையும் உனக்கு தருவதற்காக காத்து கொண்டிருப்பவள் இந்த வராகி ஆனவள் நான் என்பதை எப்பொழுதும் உன் மனதிற்குள் ஆழமாக பதிகின்றதோ அப்பொழுதே நீ இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியும் சந்தோஷமாக கடக்க ஆரம்பித்து விடுவாய். உன் வராகி அம்மாவினுடைய அன்பில் எப்பொழுதுமே என் குழந்தை நீ சந்தோஷமாக இருக்கின்றாய் என்ற நம்பிக்கையை உனக்குள் முதலில் வளர்த்து கொள்ள வேண்டும். எத்தனை கஷ்டங்களுக்கும் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல தீர்வினை நான் கொடுத்து விடுவேன். உனக்கு கஷ்டங்கள் கொடுத்தவர்களுக்கும் சரியான பதிலடியை உன் வராகி அம்மா நான் கொடுத்து விடுவேன் என்பதை என் குழந்தை நீ மறந்து விடாதே. எல்லா நாட்களிலும் எல்லா பிரச்சனைகளுக்கும் உன்னை சூழ்ந்து கொண்டே இருக்கும் என்று நினைக்காதே. எல்லாவற்றிலிருந்து உனக்கான தீர்வு ஒன்று நிச்சயமாக கிடைக்கும். அந்த தீர்வை இந்த வராகி உன்னோடு நின்று உனக்கு மகிழ்ச்சியோடு தருவேன் என்பதையும் நீ நிச்சயமாக உணரத்தான் போகின்றாய். வேண்டுதல்கள் ஆயிரம் வைக்கலாம், ஆனால் நீ வைத்த முதல் வேண்டுதல் என்பது சக்தி வாய்ந்ததல்லவா? உன் வராகி அம்மா முன் நின்று நீ கேட்கின்ற வேண்டுதல் அத்தனை சக்தி மிகுந்ததல்லவா? அது உன் வராகி அம்மாவின் மனதில் ஆழமாக பதிந்து விட்டதல்லவா? என் குழந்தை எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அதை நான் தாங்கி நிற்கின்றேன். வராகி அம்மா அதற்கான மன வலிமை எனக்கு இருக்கின்றது என்று என்னிடம் தைரியமாக சொல்லும் பொழுது இந்த அம்மா உனக்கு உதவி செய்யாமல் சென்று விடுவேன்.
உன்னுடைய மன தைரியத்தை வராகி அம்மா எப்பொழுதுமே பாராட்டுகின்றேன். உன்னை சுற்றி இத்தனை வஞ்சனைகள் சூழ்ச்சிகள் இருந்தபோது கூட என் குழந்தை நீ தைரியமாக இந்த வாழ்க்கையை எதிர்த்து நின்று கொண்டிருந்தாய். ஒரு பொழுதும் என் குழந்தை இந்த வாழ்க்கையை விட்டு ஓடிச் செல்ல வேண்டாம் என்று நினைத்து கிடை நினைத்தது கிடையாது. உன்னுடைய மன தைரியத்திற்கும் உன்னுடைய அன்பிற்கும் நிச்சயமாக இந்த வராகியானவள் உன்னோடு என்றுமே துணையாக நின்று கொண்டிருப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தையின் வேண்டுதல் நிறைவேறப் போகின்ற நேரம் இந்த தாயானவள் நிச்சயமாக உனக்கு நல்லதொரு தரிசனத்தையும் கொடுத்து விடுவேன். நல்லதொரு வெள்ளிக்கிழமையில் உனக்கு தருகின்ற இந்த வாக்கு நிச்சயமாக உன் வாழ்க்கையில் பலிக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. நீ நினைத்ததை விடவும் சிறப்பாக எல்லாவற்றையும் நான் செய்து கொடுக்கின்றேன். என் மீது நம்பிக்கை வைத்து இந்த வராகியானவள் அது என்று இருக்கின்ற என்னுடைய குழந்தையை நான் ஒரு பொழுதும் நட்டாற்றில் விட்டுவிட மாட்டேன் என்பதை நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய். நம்பியவர்களுக்கு நிச்சயமாக தோல்வி என்பது கிடையாது என்பதை நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். வராகி அம்மாவை கையெடுத்து விட்டால் நிச்சயமாக வராகி அம்மாய் நம்மை நிச்சயமாக கை கொடுத்து காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கை உனக்கு வரத்தான் போகின்றது. நான் உனக்கு அதை கொடுக்கத்தான் போகின்றேன். என் குழந்தையே, இந்த அன்பை எப்பொழுதுமே நீ எனக்கு கொடுத்து கொண்டே இரு. உன் வாழ்க்கையில் உனக்கானது நான் செய்து கொண்டே இருப்பேன் என்று உனக்கு இன்று நல்ல வாக்கினை தருகின்றேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.